உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சூரில் உள்ள சிவன் கோவிலில் விநாயகர் சபை உள்ளது. இத்தகைய சபை தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் அவர்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை புதன்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை பதினேழாவது நாள். இன்றைய விசேஷம் சுபமுகூர்த்த நாள், பலராம ஜெயந்தி, திரேதா யுகாதி, அட்சய திருதியை, கும்பகோணம் பெரிய கடை தெருவில் பன்னிரண்டு கருட சேவை, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பூத வாகனத்திலே பவனி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் விளையாட்டு விழா, திருதியை திதி. இன்றைய தினம் அட்சய திருதியை திதியாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, திதி திருதியை இரவு எட்டு நாற்பத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி இரவு எட்டு முப்பத்தி ரெண்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி, விசாகம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கால தாமதமான திருமண தோஷம் விலக பரிகாரம். ஒரு சிலருக்கு திருமணம் இளம் வயதிலே வந்து விடுகிறது. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் திருமணம் மிகவும் காலதாமதமாக மாறுகிறது. இது எதனால் என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்களது ஜாதகத்தில் இரண்டு ஏழு எட்டு ஆகிய இடங்களை ஆராய வேண்டும். லக்னத்துக்கு இரண்டு ஏழு எட்டு என்ற இடங்களிலே சூரியன் இருந்தால் அல்லது ராகு கேதுகள் எட்டில் இருந்தாலும் திருமணம் காலதாமதமாக மாறும். ஆனால் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் காலதாமதம் என்பது வசதியானவருடைய வீட்டு பிள்ளைகளுடைய ஜாதகத்திலும் வரும், ஏழை வீட்டு பிள்ளைகள் ஜாதகத்திலும் வரும். பணக்காரர்கள் ஆலயம் பல சென்று வருவார்கள். ஆனால் ஏழை எளிய சாமானிய மக்கள் செய்வதறியாது நிலை தடுமாறுவார். அவர்கள் ஜோதிடரிடம் செல்லாமலே பிள்ளைகளுடைய ஜாதகத்தை அவர்களே தெரிந்து லக்னத்துக்கு இரண்டு ஏழு எட்டு என்ற இடங்களிலே சூரியன் இருந்தால், ராகு கேது எட்டில் இருந்தால் இந்த எளிய பரிகாரத்தை செய்து காலதாமதமாக மாறி வரும் திருமணத்தை விரைந்து செய்திட நல்ல வரன் கிடைக்கும். முதலாவது பரிகாரம், உங்கள் அருகாமையிலே உள்ள துர்க்கை அம்மனை வெள்ளிக்கிழமையில் வணங்கினார் திருமணத்தாடை தாமதம் விலகும். வணங்கிடச் செல்லும் பொழுது கீழ்கண்ட வழிமுறைகளை செய்ய வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த நெய்யில் சிறிது மஞ்சள் தூள் கலந்து கொள்ள வேண்டும். மஞ்சள் தூளிலே திரியை நினைத்து திரி முழுவதும் மஞ்சள் நிறமாக வர செய்ய வேண்டும். இதனை வீட்டிலே காய வைத்து எடுத்து செல்ல வேண்டும். மஞ்சள் தூள் கலந்த நெய்யில் மஞ்சள் திரியை ஏற்ற வேண்டும். துர்க்கை அம்மன் ஆலயத்திலே நெய் விளக்கை வைப்பதற்கு முன்பாக சிறிது மஞ்சள் உருண்டை தயாரித்து அதன் மீது விளக்கை வைக்க வேண்டும். பின்பு விளக்கேற்றி வணங்கிட வேண்டும். இதுபோல் பதினோரு வெள்ளிக்கிழமைக்கு துர்க்கை அம்மனுக்கு விளக்கு ஏற்ற பக்தர்களுக்கு தடையாய் இருந்த திருமணம் முடியும். ஒவ்வொரு வாரமும் தனி விளக்கு ஏற்ற வேண்டும். இரண்டாவது பரிகாரம், இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவர், துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர் காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளாக உங்கள் வீட்டிலே பரிகாரம் முதலில் சொன்னதுபடி பதினோரு வெள்ளிக்கிழமைக்கு விளக்கு போட்டு வீட்டிலே பூஜை அறையிலே செய்து வரலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தனியாக விளக்கை ஏற்ற வேண்டும். பதினோராவது வெள்ளிக்கிழமை முடிவடைந்தவுடன் பதினோரு விளக்குகளையும் பதினோரு மஞ்சள் உருண்டைகளையும் நீர்நிலையில் போட வேண்டும். மண்ணில் செய்த அகல் விளக்குகளை போடுவது உத்தமம். இந்த பதிவு யாருக்கு பொருந்துமோ, யாருக்கு தேவைப்படுமோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஏழாவது பாகம், ஏழாவது வீடு கலஸ்தரஸ்தானம், கணவன் மனைவியை குறிப்பிட்டு காட்டுகின்ற ஸ்தானத்தை தொடர்ந்து பல தினங்களாக நாம் பார்த்து வருகிறோம். இன்றைய தினத்திலே யாருக்கு உயர்ந்த ஜாதியிலே திருமணம் அமையும்? ஏழிலே குரு நிற்க உயர்ந்த ஜாதியில் திருமணம் நடைபெறும். அல்லது வருகின்ற மனைவி ஆன்மீகம், சாஸ்திரங்கள், சடங்குகளை மதிப்பவர்களாக உயர்ந்த ஜாதி பெண்ணின் தோற்றத்தை கொண்டவராய் இருப்பார். யாராருக்கெல்லாம் தாழ்ந்த ஜாதியிலே திருமணம் அமையும்? ஏழாவது இடம் பாதிக்கப்பட்டிருந்தால், ஏழாம் அதிபர் பாதிக்கப்பட்டு இருந்தால் தாழ்ந்த ஜாதியிலே திருமணம் செய்து கொள்வீர். ஏழாம் அதிபர் நீச்சம் பெற்று லக்னாதிபதியோடு கூடி பலமின்றி இருக்க தாழ்ந்த ஜாதியிலே திருமணம் செய்து கொள்வீர். ஏழாவது வீட்டிலே நீச்ச கிரகம் நிற்க ஏழாம் அதிபர் நீச்சம் பெற்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள தாழ்ந்த ஜாதியில் திருமணம் செய்து கொள்வீர். ஏழாம் அதிபர் சனியாக வந்து பத்திலே நீச்சம் பெற்று லக்னாதிபதி சந்திரன் பகை பெற்று இருவரும் கூடி இருக்க தாழ்ந்த ஜாதியில் திருமணம் செய்து கொள்வீர். யாராருக்கெல்லாம் கருப்பு நிற மணப்பெண் அல்லது மணமகன் அமைவார்? ஏழாம் அதிபர் சனியாக நின்று அவருடன் சந்திரன் கூடி இருக்க ஜாதகரை விட சற்று நிறம் குறைந்தவராய் இருப்பார். ஏழாம் அதிபர் ராகு கூடி இருக்க ஜாதகரை விட நிறம் சற்று குறைந்தவராய் இருப்பார். ஏழாவது வீட்டிலே சனி ராகு கூடி நிற்க ஜாதகரை விட நிறம் சற்று குறைந்தவராய் இருப்பார். ஏழாம் அதிபர் சனி ராகு சாரத்திலே ஜாதகரை விட நிறம் சற்று குறைந்தவராய் இருப்பார். ஏழாம் அதிபர் சனி ராகு சாரத்தில் நிற்க ஜாதகரை விட நிறம் சற்று குறைந்தவராக இருப்பார். நாளைய தினம் சிகப்பு நிற மணமகன் மணமகள் மற்றும் நோயாளியான கணவன் மனைவி என்பதனுடைய ஜோதிட அடையாளங்களை நாளைய தினம் நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கொச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சிம்மத்தில் குடியேறும் சுக்கிரன் கோடீஸ்வரராக மாறப்போகும் மூன்று ராசிகள் அது என்னென்ன என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். சிம்ம ராசியிலே பெயர்ச்சி ஆகின்ற சுக்கிரன், இதனால் மூன்று ராசிக்காரர்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் அமைய போகிறது.
நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாய் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் காதல், ஆடம்பரம், சொகுசு, அழகு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். அந்த வகையிலே செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூன் மாதம் சிம்ம ராசிக்கு செல்ல இருக்கின்றார். பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு இந்த ராசியிலே அவர் பயணம் செய்ய இருக்கின்றார். செவ்வாய் பகவானின் இடமாற்றம் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு நற்பலனை கொடுக்க போகிறது. simmam நல்ல யோகத்தை கொடுக்கும். பணம் யோகம் தேடி வரும். நிதி நிலைமையில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். புதிதான வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கூர்மையான அறிவு அதிகரிக்கும். அலுவலகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது thulam ராசி. சாதகமான பலனை இந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். வருமானத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். பணவரவு அதிகமாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிதி நன்மைகளை நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார நிலையிலே சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வேலைகளில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். பணம் யோகமாய் கிடைக்கும். அடுத்தது viruchagam. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அபிரிதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வணிக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. புதிய திட்டங்கள் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாய் முடியும். அதிக வருமானத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பண யோகம் உங்களை தேடி நாடி ஓடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. மாத பலனும் வெளியிடப்படுகிறது. வருட பலனும் வெளியிடப்படுகிறது. சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன் அனைத்தும் இந்த பகுதியில்தான் வெளிவருகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் சாதிக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி நாடி ஓடி வரும் சாதிக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து நீங்கும். புதியவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். தன்னம்பிக்கை பெறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து நீங்கும். புதியவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். தன்னம்பிக்கை பெறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உங்களுக்கு அதி அங்கீகாரம் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில வேலைகள் உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். எதிலும் கவனம் தேவை. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள்.
கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டு விட்டோமே என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் டென்ஷன் குறையும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரிகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் டென்ஷன் குறையும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரியும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன் பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக திகழ்வதா. எதிலும் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். அவ்வாறு செய்ய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தால் thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய இனிய சம்பவங்கள் நினைவுக்கு வரும். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உழைப்பு உயர்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய இனிய சம்பவங்கள் நினைவுக்கு வரும். எதிர்ப்புகள் அடங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் வீண் செலவு ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உழைப்பும் உயர்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன்கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் முடியும். உடல் நிலை சீராகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் முடியும். உடல் நிலை சீராகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவில் பொறுமை தேவைப்படுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்ற நாளாக இருக்கும். எதிலும் கவனம், இறை பக்தியை கூட்டிக் கொள்ளுங்கள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. இதுவரை கேட்ட பலன் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.